வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சொந்தத்துல யார் கல்யாணம் பண்ணக்கூடாது, குறிப்பா அக்கா பெண்ணை அக்கா வீட்டில் யார் வந்து திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து நம்ம ஒரு 4-5 ஜாதகத்துல இந்த பிரச்சனை நிறைய ஜாதகத்துல பார்க்கல, ஆனாலும் இந்த பிரச்சனை வந்து பெரும்பாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதால இந்த பதிவை போடுறோம். ஓகேங்களா? எங்கள் வீட்டு எதிர் வீட்டிலே வந்து அது போல் அக்கா பொண்ணை திருமணம் பண்ணி, அதனால அது வரைக்கும் நல்லா ரெண்டு பேரும் அக்காவும் தம்பியும் க்ளோஸாக இருந்தவங்க அந்த திருமணத்துக்கு அப்புறம் மன கஷ்டமாகி பிரிஞ்சிட்டாங்க. அப்ப இந்த அமைப்பு எதனால நடக்குது, குறிப்பா எந்த லக்கணத்துக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலுமே இந்த சரலக்கணம்னு சொல்றோம்ல, சரலக்கணங்களுக்கு வந்து 11ஆம் இடம் பாதகஸ்தானமா வரும். அந்த 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரத்தை குறிக்குது. நம்மளுடைய மூத்த சகோதரம் அப்படின்றது 11ஆம் பாவம். ஓகேங்களா? அந்த 11ஆம் பாவம் தான் நம்மளுக்கு வந்து பாதகமா வர்றதால, அப்ப நம்ம அக்கா வீட்டுல பெண் எடுத்துக்கும் போது இல்லை திருமணம் பண்ணும்போது அது நம்மளுக்கு பாதகமா நம்மளுக்கு கஷ்டப்படுத்திடுது. அதனால நீங்க இந்த சரலக்கணங்களை பிறந்தவங்க பெரும்பாலும் சரலக்கணம் சரராசி அப்படின்னும் போது கொஞ்சம் கவனமா அக்கா வீட்டுல சொந்தத்துல பெண் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? அது நம்ம அந்த சரலக்கணம் அப்படின்னா பாக்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால உதாரணத்துல ஒரு சார்ட்ல காட்டும். இப்ப சரலக்கணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். இந்த மேஷ சரலக்கணம், கடகம் சரலக்கணம், துலாம் சரலக்கணம், மகரம் சரலக்கணம். இப்ப இந்த இடத்துக்கெல்லாம் இந்த 11ஆம் இடம் இது வந்து பாதகஸ்தானம். இந்த இடத்துக்கு இந்த இடம் பாதகஸ்தானம், இந்த இடத்துக்கு இந்த இடம் பாதகஸ்தானம், 11ஆம் பாவம் பாதகஸ்தானம். இந்த பாவத்துக்கு 11ஆம் பாவம் இந்த பாவம் பாதகஸ்தானம். இதுதான் பாதகஸ்தானம், இது பாதகஸ்தானம், இந்த பாவம் பாதகஸ்தானம், மேஷத்துக்கு இந்த பாவம் பாதகஸ்தானம். அப்ப இந்த சரலக்கணம் மேஷம், மேசராசி, மேஷ லக்கண அன்பர்கள் அவங்க வந்து அவங்களுடைய மூத்த சகோதரம் அக்கா வீட்டுல பெண் எடுக்கும்போது அது ஏன்னா பாதகம் அப்படின்றது ஒரு பாதகத்தை செய்யாம போகாதுங்க. ஓகேங்களா? அப்ப அந்த பாதகம் இந்த இவங்களுடைய இவங்க தான் அக்கா, அக்காவுடைய பெண் அப்படின்றது அதுல இருந்து 5ஆம் பாவமா வந்துரும். ஓகேங்களா? அப்ப இந்த இடமா வந்துரும். அப்ப அவங்களுக்கு பாதகம் அந்த அக்கா பெண் அப்படின்றது இவங்களுக்கு அந்த திருமணம், அந்த அக்கா பெண் அப்படின்றது இவங்களுக்கு வந்து மனைவியா வந்துரும். அதே போலதான் நீங்க எந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு எடுத்தாலும் இந்த இடம் வந்து அக்கா, அவங்களுடைய மகள் அப்படின்றது இந்த இடத்துக்கு வந்துரும். குறிப்பா அது வந்து இப்போ 2வது அக்காவா இருக்கிறாங்க, 3வது அக்காவா இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு பெருசா பாதிப்பு தெரியாதுங்க. ஆனா மூத்த சகோதரம் இவங்களுக்கு அடுத்து இவங்களுக்கு முன்னாடி பிறந்த பிறப்போட பெண்ணை எடுக்கிறோம், அக்காவோடைய பெண்ணை எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பாதகத்தை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அங்க இருக்கிறது வந்து இங்க இந்த இப்ப மேஷ லக்கணத்துக்கு பாருங்க, லக்கணத்துக்கு மேஷ லக்கணத்துக்கு இங்க சனி பகவான் வந்து பாதகாதிபதியா வருவாரு. சனி பகவான் இந்த செவ்வாய்க்கு ஆகாத ஒரு கிரகம், அவரே பாதகாதிபதியாக வரும்போது ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துவாரு. அந்த சனி பகவான் எங்க உச்சமாகறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த இவங்களுடைய திருமணம் அப்படின்ற 7ஆம் இடத்துல உச்சமாகறாரு. அதனால அந்த வந்து பாதகம் அது அதிகமா நடக்குதுங்க. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு பாதகஸ்தானத்துல யாருக்குங்கன்னா இந்த இடம் சனி பகவான் வந்து இதனோட சொந்த வீடு. அதாவது மகர லக்கணத்துக்கு சனி பகவான் மகர லக்கணம் மகர ராசிக்கு. அப்ப 11ஆம் இடம் வந்து செவ்வாயா இருக்கு. இந்த சனியும் செவ்வாய்க்குமே ஆகாது. அப்ப இங்க இந்த மகர லக்கணத்துல இங்க 7ஆம் இடத்துல பாருங்க, இந்த இடம் இந்த பாதகாதிபதி அங்க வந்து 7ஆம் அதிபதி அந்த பாதகாதிபதி அங்க நீசமாவார். அப்ப நீசமானாலும் பிரச்சனை, எதா இருந்தாலும் சரியில்லை குறை சொல்றதா இருக்கும். உச்சமா இருந்தா பெருசா தூக்கி வச்சு அதனால பிரச்சனை வரும். அப்ப இந்த இடத்துக்கு அப்படி பிரச்சனை ஆகுதுங்களா? இந்த இடம் பாருங்க, அதாவது துலா லக்கணத்துக்கு 11ஆம் இடம் வந்து சூரியனா வருது, சிம்மமா வருது. துலா லக்கணம் துலா ராசிக்கு, துலா லக்கணம் துலா ராசிக்கு பாதகஸ்தானமா வருது. அப்ப பாதகஸ்தானமா வரும்போது அதுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய். அது வந்து பெருசா ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா துலா லக்கணத்துல 7ஆம் அதிபதி இங்க பாதகாதிபதியே வந்து நீசமாகறாரு. பாதகாதிபதி துலா லக்கணத்திலே நீசமாகறாரு. அதுவும் அங்க அந்த மூத்த சகோதரன் அக்கா வழியில பிரச்சனை கொடுக்கும். இங்க பாருங்க, கடக லக்கணம் கடகராசி, அதுல 11ஆம் இடம் அப்படின்னு பாதகஸ்தானம். அங்க பாருங்க, அங்க வந்து லக்னாதிபதியே உச்சமா இருக்கிறார். லக்னாதிபதியே உச்சமாயிடுவார். ஓகேங்களா? அப்ப இந்த அமைப்புலாம் வந்து இந்த மூத்த சகோதரம் குடும்பத்துல வந்து திருமணம் பண்ணும்போது மூத்த சகோதர வழியில ஏதோ ஒரு பாதகத்தை இந்த லக்கணம் கடக லக்கணம் கடகராசி, மேஷ லக்கணம் மேச ராசி, அது போல வந்து மகர லக்கணம் மகர ராசி, துலா லக்கணம் துலா ராசி, இந்த அன்பர்கள் வந்து சந்திக்கிறாங்க. அதனால மூத்த சகோதர வகையில கண்டிப்பா கவனமா இருக்கணும். அது லாபமா அது வருமா அப்படின்னா பெருசா நம்ம எதிர்பார்ப்பு பேராசை இல்லை அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு லாபஸ்தானமா வேலை செய்யும். அப்ப அது இருக்கிற இடம் எந்த இடம்னு பார்க்கணும். அதாவது பாதகஸ்தானம் மட்டுமே வந்து பாதகத்தை கொடுக்கறது இல்ல, பாதகத்துல இருக்கிற கிரகம் பாதகத்தை பலமா செய்யும். அதையும் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து பொதுவான ஒரு விஷயம். நிறைய நம்ம பார்த்ததுல இது போல அமைப்பு வந்து அனுபவிக்கிறாங்க. அவரு அது இல்லாம நான் பார்த்த ஜாதகத்துக்கு வந்து அவரு அக்கா வீட்டுல பொண்ணு எடுத்தாங்க. அது இல்லாம 2 பேர், அதாவது அந்த அக்காவுடைய பெண்ணோட ராசி இவங்களோட ராசியுமே ஒண்ணுக்கு ஒண்ணு பாதக ராசியா இருக்கு. துலா ராசியும் சிம்ம ராசியும், துலா ராசி சிம்ம ராசி அப்படின்னும் ஒரு பாதக ராசியே திருமண வாழ்க்கையில இணைக்க கூடாது. பாதக ராசி பாதக லக்கணங்கள் அப்படின்னும் போது நம்ம இணைக்கிறது அவ்வளவு சிறப்பா இருக்காது. ஓகேங்களா? அந்த அமைப்புல வந்து அந்த வாழ்க்கை வந்து திருமண வாழ்க்கை எங்க வீட்டுக்கு எதிர் வீடு அது அது வந்து ரொம்ப பிரச்சனையாச்சு. அதனால பெரும்பாலுமே இந்த பாதகஸ்தானத்துல இருந்து நம்ம சொந்தத்துல திருமணம் பண்ணும்போது, அதுவும் மூத்த சகோதர ஆண்கள் வந்து அக்கா பெண்ணை திருமணம் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. ஓகேங்களா? அது நம்ம பெரும்பாலுமே திருமண வாழ்க்கையில பாதக ராசி பாதக லக்கணங்களை, அதுபோல 6 8 லக்கணங்களை 6 8 ராசியை இணைக்காம இருக்கிறது சிறப்பு. ஓகேங்களா? அது வந்து நீங்க உங்களுக்கு தெரியலன்னா பக்கத்துல இருக்கிற ஜோதிடத்தை கொடுத்து அது பாதக ராசியா பாதக லக்கணமா இல்ல அந்த பாதகத்தை கொடுக்கிற கிரகம் ஓரளவு நல்ல இடத்துல இருந்துட்டா பெரிய அளவு பாதகம், நான் அக்கா பொண்ணை கட்டியிருக்கேன் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறோம் சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா அது பாதகஸ்தானத்துக்குள்ள இருக்காது. பாதகஸ்தானத்தை விட அந்த லக்னத்துக்கு நல்லது செய்யற இடத்துல இருக்கலாம். அது போல அமைப்பு இருக்கலாம். அது போல உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பக்கத்துல ஜோதிடத்தை தெரிஞ்சுங்க. ஆனா பாதகஸ்தானம் அப்படின்றது ஏதாவது ஒரு பாதகத்தை செய்யாம போகாது. அங்க எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னாலே கண்டிப்பா அது லாபமா வேலை செய்யுங்க. எதிர்பார்ப்பும் பேராசையும் தான் ஜாதகம் வந்து கஷ்டப்படுறதுக்கே காரணம். எதிர்பார்ப்பும் பேராசையும் இல்லைன்னா அங்க பாதகம் கிடையாது, லாபமா வேலை செய்யும். அது போலதான் அந்த 9ஆம் பாவம், ஸ்திர லக்கணத்துக்கு 9ஆம் பாவம் அப்படின்றதும், உபய லக்கணத்துக்கு 7ஆம் பாவம் அப்படின்றதும், அந்த அந்த பாவ உறவு சார்ந்து நம்மளுக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லை, அனுசரிச்சு போறோம், பெருசா நம்ம எதிர்பார்க்கல அப்படின்னா அந்த இடத்துல பாதகம் கிடையாது. ஓகேங்களா? அப்படி இந்த பாதகத்தை நீங்க இப்படி பயன்படுத்தி பாருங்க. எந்த பாவம் பாதகாதிபதியை விட பாதக ஸ்தானத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் வந்து நம்மளுக்கு பாதகத்தை செய்யறதுக்கு கடமைப்பட்டது. அதனால பாதகத்துல இருக்கிற கிரகத்தையும் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. நீங்க வந்து லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பாதகத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க, அதையும் பாருங்க. லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு அஷ்டமாதிபதி, ஒரு லக்னாதிபதி போய் உங்களுக்கு வந்து லக்னாதிபதி ஒரு இடத்துல நிக்கிறாரு அப்படின்னா, இப்ப மேஷ லக்னம்னு வச்சுங்க, மேஷ லக்னம், லக்னத்துக்கு பாதகம் இது. ஆனா லக்னாதிபதி போய் இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா, லக்னாதிபதி செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருக்கிறார். செவ்வாய் இந்த இடத்துல இருக்குன்னா இந்த இடத்துக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு எதுக்கு போய் பார்க்கணும். சரி, இந்த இடம் வேணாம், அது திரும்ப செவ்வாயே வந்துடும். செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருக்கிறார்.
இப்ப லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு பாதகஸ்தானமும் நீங்க பார்க்கணும். இப்ப லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாரு, லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதிக்கும் அஷ்டமாதிபதி யாரு, லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பாதகாதிபதி யாரு அப்படின்னு பார்த்து நம்ம பலன் சொல்லும்போது அப்படி பார்த்து பயன்படுத்தினா இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலனை சொல்லலாம். இப்ப இந்த லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு நீங்க ஒரு பலனை சொல்லி பாருங்க, எல்லாமே சரியா வரும். அப்பாவுக்கு பலன் சொல்றீங்கன்னா 9ஆம் இடத்துக்கும் 9ஆம் அதிபதி நின்ற இடத்துக்குமே சொல்லுங்க, பலன் சரியா இருக்கும். ஒரு அம்மாவுக்கு சொல்றீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துக்கும் 4ஆம் அதிபதிக்குமே சொல்லுங்க. அம்மாவுக்கு ஒரு பாதிப்பு வந்திருக்கும், 4ஆம் இடத்துக்கு பார்ப்போம், 4ஆம் இடத்துக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா 4ஆம் அதிபதி நின்ற இடத்துக்கு அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருந்து தசாபுத்தி நடந்திருக்கும், அதனால பாதிப்பு வந்திருக்கும். அதனால எப்ப நீங்க பலன் பார்க்கும் போதும் ஒரு பாவ அதிபதி நின்ற இடத்த போய் பார்த்து அதுக்கு ஏற்றபடி பலன் சொல்லுங்க. பாவத்தை மட்டுமே கவனிச்சுட்டு இருக்க வேணாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். இது போல பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல் இருக்கு. நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க. கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு தெரிஞ்ச குரூப்ல கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கு. நம்ம குரூப்ல போடுற வீடியோலாம் பொது பலன்கள்னு போடல, ராசி பலன், அது போல வந்து தினப்பலன், வருட பயிற்சி பலன் அதெல்லாம் நம்ம போடலை. ஒரு Jathgam ஒரு ஆரம்ப நிலையில கத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படியெல்லாம் பலன் சொல்லலாம், சின்ன சின்ன பாயிண்ட் எடுத்து பலன் சொல்லலாம் அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச வகையில நான் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு நான் எல்லாமே தெரியும்னு சொல்லலை. ஏன்னா எனக்கு என்னெல்லாம் புரியுதோ அந்த புரிஞ்ச விஷயத்த நம்ம பலன் எடுக்கும்போது சரியா வந்த விஷயத்த நம்ம இங்க வந்து பதிவுகளா கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து இந்த நம்ம வீடியோ பாக்குறவங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது இதுல நல்ல விஷயம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுல சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. இல்ல வாட்ஸ்அப்ல எனக்கு கேட்டாலும் ஃபோன் பண்ணி கேட்டாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும் ஜோதிடம் அந்த வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம், நிறைய வகுப்பு எடுக்கிறோம். உங்க பகுதியில இல்ல உங்களுக்கு வகுப்பு வந்து எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம வகுப்பு வந்து எடுத்து தர்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். ஒரு 15 பேர்கிட்ட, குறைஞ்சது 15 பேர் இருந்தா ரொம்ப சிறப்பு. எந்த தலைப்புல நீங்க எடுக்க சொன்னாலும் அந்த தலைப்புல நம்ம வந்து வகுப்பு எடுத்து தரோம், எந்த ஊர்லயா இருந்தாலும். அதுக்கு ஏதாவது நீங்க கேட்கணும் அப்படின்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210. இந்த நம்பருக்கு உங்களுக்கு Jathgam பார்க்கணும்னாலும் Jathgam படிக்கணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.